வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து தாய்மொழி கற்கிறதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்க தாய்மொழியை கண்டிப்பாக படித்தாகணும். இது வந்து கம்பல்சரி. சிங்கப்பூரில் வந்து நான்கு மொழிகள் இருக்க இருக்கின்றன. அது வந்து அலுவல் மொழி, அதாவது அஃபிஷியல் லாங்குவேஜஸ்னு பேர். ஆங்கிலம், மேண்டரின், மலை அண்ட் தமிழ் தமிழ் இந்த நாலுமே வந்து அஃபிஷியல் லாங்குவேஜஸ். மலை தான் நேஷ்னல் லாங்குவேஜ் இதில். ஸோ இந்த நாலு லாங்குவேஜையுமே வந்து மதர் டங்கு வந்து கண்டிப்பாக படித்தாகணும். சரி, இப்போ மலைக்காரங்க மலை படிச்சிருவாங்க, சைனீஸ்காரங்க வந்து சைனீஸ் படிச்சிருவாங்க. இப்போ இந்தியன்ஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியன்ஸில் தமிழ் இந்தியன்ஸ் மாத்திரம் இல்லை, மற்ற மொழி இந்தியன்ஸும் இருக்காங்க. அதனால் மற்ற மொழி இந்தியன்ஸுக்கு தமிழ் கம்பல்சரி இல்லை சிங்கப்பூரில். அவங்களுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு மொழிகள் ஆப்ஷனலாக இருக்குது. அது வந்து கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லை, இது வந்து தனியார், அதாவது அவங்கவுங்க சொசைட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்தி படிக்கலாம் அவங்க, இல்லை பெங்காலி படிக்கலாம், இல்லை குஜராத்தி படிக்கலாம், இல்லை பஞ்சாபி படிக்கலாம், இல்லை உருது படிக்கலாம். ஸோ இது இதுக்குன்னு சில தனியார் அமைப்புகள் இருக்குது. ஹிந்தி சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ப பஞ்சாபி சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் குஜராத்தி ஆர்கனைசேஷன் ஒன்று. அது மாதிரி பெங்காலிக்கு வந்து பங்களாதேஷ்காரங்க நடத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்குது. ஆனால் தமிழ் இருக்கிறவங்க தமிழ் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும் அவங்களுக்கு. சம்டைம்ஸ் அந்த South Indians other than Tamil இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தமிழ் படிக்க விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெலுங்குலாம் கிடையாது, இங்கே அஃபிஷியலாக கிடையாது, தெலுங்கு கன்னடமெல்லாம் கிடையாது. அவங்க வந்து தமிழ் எடுத்துப்பாங்க. ஏன்னா அது எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். தமிழ் தெலுங்கு இதெல்லாம் வந்து ஒரு சிமிலர் லாங்குவேஜ், அதனால் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துப்பாங்க. சில பேர் வந்து வேண்ட்டே ஒரு வீம்பு பண்ணுவாங்க, நான் எதுக்கு தமிழ் படிக்கணும், so I will put my child in Hindi அப்படிம்பாங்க. அவர் பார்த்தா த த இவராக தான் இருப்பார், தமிழ் இது கன்னடம் இல்லை தெலுங்கு அந்த மாதிரி தான் இருப்பார். இருந்தாலும் ஒரு நமக்கு தமிழ் மே படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்ட்டு ஹிந்தி எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் ப்ரிஃபரன்ஸு. இப்போ தமிழ் மொழிக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்ன, அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் வந்து தமிழ் கிடையாது, தமிழ் டீச்சர் கிடையாது, தமிழ் கிளாஸஸ் கிடையாது. ஒரே ஒரு தமிழ் சென்டர் ஒன்று இருக்கும். அதாவது உமறு புலவர் தமிழ் மொழி நிலையம் அப்படின்னு பேர், உமறு புலவர் தமிழ் லாங்குவேஜ் சென்டர் அப்படின்னு பிடி ரோடுன்னு ஒன்று இருக்குது. சிராங்கூன் ரோடு கிட்ட தான் வரும் அது, கிட்டத்தட்ட அந்த ஃபேரர் பார்க் எம்ஆர்டி கிட்ட வரும் அது. அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த தமிழ் படிக்கிறவங்கெல்லாம் எந்த ஸ்கூலில் படித்தாலும் சரி, உட்லண்ட்ஸ்லேயோ இல்லை செங்காங்லேயோ பொங்கோல்லையோ எங்கேயா இருந்தாலும் அந்த தமிழ் கிளாஸ் வரும்போது வாரத்துக்கு ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் இருக்கும் தமிழ். அப்போது இவங்க என்ன பண்ணணும், பஸ்ஸு பிடிச்சி அங்கே போகணும். பிடி ரோடுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் தான் அவங்க தமிழ் படிக்கணும்.
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது நிறைய பேருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தமிழ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்லையும் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்கவங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களோ ப்ரைமரி இதெல்லாம் அதே ஸ்கூலில் வந்து தமிழுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். தமிழ் ஆசிரியரோ ஆசிரியையோ இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து படிக்கலாம். பேசிக் ப்ரைமரி இதுலேருந்து இருக்குது, செகண்டரி வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வசதி இருக்குது. ஸோ இந்த அப்படி இல்லைன்னா முன்னாலாம் உமறு புலவரில் போய் தான் படிச்சுட்டு இருந்தாங்க எல்லோரும். அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துன்னு எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணாங்க. அதனால் இப்போ வந்து மாணவர்கள் கம்மியாக இருந்தால் கூட ஒரு நாலு பேர் இருந்தால் கூட ஒரு தமிழ் செக்ஷன் போட்டுடுறாங்க. ஏன்னா அவங்கள வந்து அல்லாட விட வேணாம் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து தமிழ் ஆசிரியர்கள் பற்றாக்குறை வந்துடுச்சு. ஆசிரியரோ ஆசிரியோ யாராக இருந்தாலும் சரி, அதுக்கான பற்றாக்குறை இருக்குது. அதாவது கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாக என்ன ஆயிட்டிருக்குன்னா, இவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் ஒன்று இருக்குது, அவங்க தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜு. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த மாதிரி கால் ஃபார் பண்ணுவாங்க அப்ளிகேஷன்ஸு. அதில் நூறு அப்ளிகேஷன் வந்ததுன்னா நாலு தான் தேரும் லோக்கலாக சிங்கப்பூரியன்ஸே. ஸோ நாலு தான் எலிஜிபிளாக இருக்கும். ஏன்னா ரொம்ப டஃப்பு அவங்க செலெக்ஷன் பண்ணுறது. ஏன்னா அவங்க நிறையா விஷயங்கள் பார்ப்பாங்க. தமிழில் வந்து அவர் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், படிப்பு டிகிரி ஏதாவது இருக்கணும், இல்லை போஸ்ட் கிராஜுவேஷன் இருக்கணும். அப்புறம் அவருக்கு வந்து எவ்வளோ தூரம் அந்த தமிழ் பற்று இருக்குது, அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ ஆசைப்படுறாரு அதையும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் எவ்வளோ தூரம் இன்வால்வ் ஆகிறாரு டீச்சிங்கில், அவருக்கு எவ்வளோ தூரம் ஒரு திறமையும் இருக்குது, எவ்வளோ தூரம் ஆவலும் இருக்குது, இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஏதாவது ஒரு வேலை, சிங்கப்பூரியன்ஸ் ஈஸி தானே வேலை கிடைக்கிறது, சரி ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் டீச்சராக ஜாயின் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை தடுக்கிறதுக்கு தான் அவங்களுடைய இன்வால்மெண்ட்டெல்லாம் அவங்க அசஸ் பண்ணி அப்புறம் தான் வேலை கொடுக்குறாங்க. ஸோ நூறு பேரில் வந்து நாலு பேருக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கிது அப்பாயின்மெண்ட்டு பெறுறதுக்கு. அதேமாரி ஃபாரினர் பார்த்தீங்கன்னா இன்னும் மோசம். ஃபாரினரில் வந்து நூறு பேர் அப்ளை பண்ணாங்கன்னா ரெண்டு பேர் தான் தேடுறாங்க ஜாபுக்கு. அந்த அளவுக்கு வந்து இவங்க ஒரு அசஸ்மெண்ட் க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இவங்களுக்கு இப்போ ஆள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லா ஜாபும், இந்த டீச்சர் ஜாப் ஒண்டி இல்லை, சிங்கப்பூரில் எந்த வேலையாக இருந்தாலும் லோக்கல்ஸுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அப்படி லோக்கலாக ஆள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஃபாரினர்ஸை கொண்டு வருவோம். இப்போ தமிழ் டீச்சரும் அதே கேட்டகரியில் தான் வருது. லோக்கலாக ஆள் கிடைக்கலங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து வெளியிலேருந்து தேடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ சிங்கப்பூரியனாக இருக்கீங்க, suppose you want to apply to become a Tamil டீச்சர்னால் உங்களுக்கு ப்ரிஃபரபிளி போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட்.
போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா இருக்கணும். அது வந்து இந்த என்ஐஇன்னு சொல்லுவோம், அது வந்து கண்டக்ட் பண்ணுவோம். National Institute of tray Education அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதன் மூலம் நீங்கள் அந்த பிஜி டிப்ளமோ வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து அதாவது டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கணும், பேசிக் டிகிரி இருக்கணும், அதுக்கப்புறம் பிஜி டிப்ளமா இருக்கணும். அப்படி இல்லை உங்கள்கிட்ட டிகிரி இல்லை, ஏ லெவல் தான் இருக்குது, இந்த மாதிரி டிப்ளமா தான் இருக்குன்னா அதுக்கு வந்து டிப்ளமா இன் எஜுகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த இல்லை ஏ லெவல் படித்தவங்களுக்கு, பாலியில் படித்தவங்களுக்கு அவங்களுக்கு சூட் ஆகும். அது அஃப்கோர்ஸ் சேலரி வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் சேலரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். கொஞ்சம் ப்ரோ போஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா மூவாயிரத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டு ஆப்ஷனும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நீயான் பாலின்னு ஒன்று இருக்குது. பாலி அவங்க வந்து ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்க, அதாவது diploma in Tamil studies early education அப்படின்னு பேர். அது வந்து ஒன் இயரு. அப்புறம் அவங்களே இன்னொன்று வந்து டிப்ளமா இன் தமிழ் லாங்குவேஜ் அப்படின்னு அதுவும் ஒன்று நடத்துகிறாங்க. ஸோ இது ஒன் இயர் அது ஒன் இயர் படிச்சிருந்தீங்கன்னா you are eligible to apply. So இப்போ ஃபாரினர்ஸ் வந்து என்ன பண்ணலான்னா, அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வெப்சைட்டில் போயிட்டு அவங்க வந்து they can make an enquiry or even submit an application. So இவங்க வந்து just like that any time அவங்க ரெக்ரூட் பண்ண மாட்டாங்க. எப்போ ரெக்ரூட்மெண்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்கள் டீட்டெயில்ஸ் வெளிநாட்டில் இருக்கீங்க, ஆல்ரெடி உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அவங்க வந்து அதை ஃபைலில் வச்சுப்பாங்க. சரி, நம்ம வந்து ஃபிப்ரவரியில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்கன்னா ஃபிப்ரவரி வாக்கில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணலாம். இந்த தமிழ் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு இவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க கவர்மெண்ட் தரப்பில். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து தமிழ் மேலே ஆர்வம் வந்து ரொம்ப பேருக்கு இல்லை, ஆர்வம் கம்மியாக இருக்குது. ஏன்னா வீட்டிலே வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, மோஸ்ட்லி ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாங்க, தமிழில் பேசுகிறது கூட இல்லை. அதனால அவங்க வந்து தமிழ் ஆசிரியராக ஆவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே போகிறதில்ல அவங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் சரளமாக தமிழ் பேசணும், எழுதணும், அப்புறம் வந்து திங்க் பண்ணி ஓனாக எழுதணும், அந்த கெப்பாசிட்டிலாம் வேணும். அதனால் அவங்க வந்து அதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அது ஒரு காரணமாக இருக்குது. செகண்ட் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தமிழ் தமிழ் படித்து ஒன்றும் பயன் இல்லை நமக்கு, மிஞ்சி மிஞ்சி போனால் டீச்சராக தமிழ் டீச்சராக போகலாம், அவ்வளோதான். அதனால் அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஐடி படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், அப்படி பண்ணிங்கன்னா எம்என்சியில் வேலை கிடைக்கும், நிறையா சம்பளத்தில் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம் தான், அதுவும் ஒரு வாஸ்தவமான காரணமாக தான் தெரியுது நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து என்னென்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். அதாவது இப்போ இலக்கண தமிழ், சுத்த தமிழில் பேசுகிறோம், இன்னொன்று வந்து பேச்சு வழக்கு தமிழ்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுத்துக்குமான கேப் வந்து நிறையா இருக்குது. சில பேர் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலாம் பேசுவாங்க வீட்டில், இருந்தாலும் தமிழ் கொஞ்சம் பேசுவாங்க. அவங்கள கூப்பிட்டு சுத்த தமிழில் பேசு, இலக்கண தமிழில் பேசு, சேஸ் தமிழில் பேசுனா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து இதில் ஈடுபாடு இல்லை. ஐயோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஏன் நம்ம ஏதோ பேசிட்டு போகிறோம் வீட்டில், இதை போய் நம்ம இலக்கணம் சுத்தமாக பேசணுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து நமக்கு ஒரு சுவையான ஒரு அனுபவம் வந்ததுங்க. அதாவது இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன். ஒரு நபரை மீட் பண்ணோம். அவர் வந்து தமிழ் தான், இந்தியாவிலேருந்து வந்திருக்காரு, தமிழ் ஆசிரியராக சேர்ந்துருக்காரு சிங்கப்பூரில். அவர் வந்து செகண்டரிக்கு ஏதோ டீச் பண்ணுறாரு, ஏழாம் கிளாஸோ எட்டாம் கிளாஸோ. அவர் வந்து ஃபஸ்ட்டு டேயில் வந்து அவர் சிலப்பதிகாரம் டீச் பண்ணார். அதான் இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரம், கண்ணகியோட கதை. இவர் வந்து கொஞ்சம் சுத்த தமிழில் தான் பேசுவார், கொஞ்சம் இலக்கண தமிழ். ஏன்னா அவருக்கு பயம், நம்ம வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம், இந்த ஊர்லலாம் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குமோ தெரியாது, அதனால் நம்ம வந்து ரொம்ப ஒரு ஜாக்கிரதையாக ஒரு நம்மளுடைய திறமையெல்லாம் புலமையெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்த தமிழில் பேசுவார். அந்த தேரா மன்னா செப்புவதுடையேன் அந்த செய்யுளை வந்து அந்த சிலப்பதிகார செய்யுளை சொல்லியிருக்கார். என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் நின்பால் கொலைக்களம் தேடிய கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயர் அப்படின்னு ஏதோ வரும். அது அதை வந்து இலக்கண சுத்தமாக ஒப்பிச்சிருக்காரு. ஒப்பிச்சுட்டு வேர்ட் பை வேர்டு அதுக்கு பொழிப்பறையெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் முடிஞ்ச உடனே கே கேட்டிருக்காரு, இந்த மாதிரி மாணாக்கர்களே, நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் சிலப்பதிகாரம் பற்றி படிச்சிங்க, உங்களுக்கு இதில் ஏதாவது ஐயம் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் வந்து அதை தீர்த்து வைக்கிறது கடமைப்பட்டிருக்கேன், விழைகிறேன், தீர்த்து வைக்க விழைவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு மாதிரி சுத்த தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அந்த ஹோல் ஒன் ஹவருக்கு வந்து யாருமே வாயை திறக்கலாம், எல்லாரும் இவர் அப்படியே உத்து பார்த்துட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் இவர் சொன்னார், சார் ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான் கிளாஸ் முடிஞ்ச உடனே, ஐயா நீங்கள் இவ்வளோ நேரம் கிளாஸ் நடத்துனீங்க, எங்களுக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியலை, நிறைய பேர் தமிழ் நடத்திருக்காங்க, எனக்கு நீங்கள் பேசுகிறது தமிழா என்னன்னே தெரியல, இந்த இந்த அளவு நாங்கள் வந்து கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இவருக்கு அம்போன்னு ஆயிடுச்சு, என்னடா அது நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சுத்த தமிழ்லாம் பேசணும், இந்த மாதிரி இந்த பையன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் சொன்னேன் அவர்கிட்ட, அதாவது சார் இந்த ஊரில் வந்து சிங்கப்பூரில் இந்தியா அளவு ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் கிடையாது தமிழில், கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கும். ஏன்னா இது நேச்சுரல், எல்லாமே இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க, அதனால் தமிழுக்கு வந்து அவ்வளவான முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. வாய்ப்பு அரசாங்க லெவலில் கொடுக்குறாங்க கண்டிப்பாக. ஆனால் இந்த மக்கள் வந்து குறிப்பாக தமிழ் மக்களே வந்து ஆங்கிலத்தை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதனால் இங்கே வந்து நீங்கள் அவ்வளோ சுத்த தமிழில் பேசி இலக்கண தமிழ்லாம் பேசுனீங்கன்னா இவங்க வந்து ஃபங்க் ஆகிடுவாங்க அப்படின்னா. அதனால தான் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் சில ஃபேமிலிஸ் வந்து மைக்ரேட் ஆகி வரும் இந்தியாவிலேருந்து. அப்போது அந்த பையனோ பொண்ணோ இருப்பார், அவங்க வந்து ஒரு ஆல்ரெடி ஆறாம் கிளாஸு அஞ்சாம் கிளாஸு அந்த ரேஞ்சில் இருப்பாங்க. அவங்க வந்து தமிழில் வந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்க தான் டாப்பு, ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவாங்க அவங்க தான். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற தமிழ் வந்து கொஞ்சம் இலக்கண சுத்தமாக இருக்கும்.
ஸோ இங்கே வந்து கொஞ்சம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து இங்கே வந்தாங்கன்னா they feel this Tamil is very easy. அதனால் அவங்க வந்து ஈஸியாக ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற தமிழ் மக்களும் தமிழ் மேலே ஆர்வத்தை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கணும், கொஞ்சம் தேடணும். தேடல் தேடல் தான் முக்கியம். அதாவது நம்ம எப்போவுமே இப்போ ரோட்டில் போகிறீங்க, ஒரு ரெண்டு தமிழ்காரங்க தான் போவாங்க. இளைஞர்கள் பார்த்தாலே தெரியும் தமிழ்னு. அவங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷில் பேசிகிட்டே போவாங்க. Finished already, eaten already, taken lunch already, இப்படி தான் பேசுவாங்க. தமிழில் பேசலாமே, இதில் என்ன இருக்குதுன்னு தெரியல நமக்கு. பட் அவங்களுடைய பழக்கம் அந்த மாதிரி. ரெண்டு பேரும் தமிழ் தான் க்ளீனாக தெரியுது, பட் அவங்க ஆங்கிலத்தில் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து இந்த உமறு புலவர் சென்டர் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தமிழ் கற்றுக் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அந்த தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு இதெல்லாம் வளர்க்குறதுக்கும் அவங்க பாடுபடுறாங்க. அப்பப்போ ஏதாவது இந்த சிம்போசியம், செமினார்ஸ் அதெல்லாம் நடத்துவாங்க. இந்த பொங்கல் விழா வந்துச்சுன்னா அதில் அது வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, தமிழருடைய திருவிழான்னு. அதனால் இதன் மூலம் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சிறு பையன்கள் இருக்காங்க இல்லையா, பையன் பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வயசுலேருந்தே ஒரு தமிழ் மீது ஒரு பற்று வரணும். ஏன்னா தமிழ்னா லாங்குவேஜை ஒண்டி படித்தா அது வந்து ஒரு திருப்தி கிடையாது. அந்த ஃபுல் தமிழ் கலாச்சாரத்தையும் படிக்கணும், நம்ம பண்பாடையும் படிக்கணும், அந்த பாரம்பரியத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன பண்ணுறாங்க, தமிழ்னா என்ன, பொங்கல்னா என்ன, இந்த மாதிரி இப்போ மற்ற பண்டிகைகள்லாம் என்ன, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஓவரால் பிக்சர் கிடைக்கும். அதை தான் இந்த சென்டர் வந்து பண்ணுது. அதனால் இந்த மாதிரி பண்ணுறதன் மூலம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணுறாங்க. அதாவது இந்த மாணவர்களிலேயே யார் வந்து தமிழில் சிறந்து விளங்குறாங்க, யாருக்கு வந்து தமிழில் நிறையா ஆவல் இருக்குது, இவங்க வந்து பொட்டன்ஷியலாக ஒரு தமிழ் டீச்சராக ஆக்க முடியுமா இவங்களை அப்படிங்கிற ரீதியில் அவங்க வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்க யாராவது ஒரு பாசிட்டிவாக ஒரு சிக்னல் கொடுத்தாங்கன்னா, சரி நான் தமிழ் ஆசிரியராக வரேன், ஆசிரியையாக வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களை வந்து ஊக்குவிக்க ஊக்குவிக்கிறது இந்த மையம். அதனால் எப்படியாவது வந்து அவங்க ஒரு நல்ல தமிழ் ஆசிரியரையோ ஆசிரியையோ கண்டுபிடிச்சி வேலைக்கு அமர்த்தணும், தமிழ் மக்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான தமிழ் எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அரசாங்க லெவலில் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இருந்தால் தான் இது வெற்றி பெறணும். அப்போ தான் வெற்றி பெறும். மக்கள் வந்து ஒரு முழு மனசாக அதுக்கு ஆதரவு கொடுத்தா தான் வெற்றி பெறும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இளைஞர்கள் வந்து இது என்ன, அது தமிழ் படித்தா டீச்சராக தான் ஆகலாம் அப்படின்லாம் நினைக்காம, தமிழ் படித்தோம்னா நம்ம வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம வந்து தூக்கிட்டு போகிறோம், அதுதான் முக்கியம். அதெல்லாம் நம்ம ரியலைஸ் பண்ணோம்னா சம்பளத்தை பார்க்க மாட்டோம். நமக்கு வந்து ஒரு உத்தமமான ஒரு பணி கிடச்சிருக்கு, தொண்டு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிற நினப்பு நமக்கு வரும். அது வந்ததுன்னா எல்லாருக்குமே நல்லது தான். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.